பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஹலோ
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
தம்பி நெஞ்சில ஏதோ செலாவரச போடுற மாதிரி இருக்கு.
கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தேவனருளால் ரட்சிக்கப்படுகிறான். பிரியமுள்ள கர்த்தாவே, நாங்கள் என்றென்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளாக உமக்கு கட்டுப்பட்டு உம்முடைய வசனங்களை கேட்டு கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிறவர்களாக நடக்கிறபடியால் உம்முடைய கிருபையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு தந்தருள வேண்டும். மரணத்தின் வாசலிலே நின்றாலும் சாத்தானின் பிடியிலிருந்து எங்களை காப்பீர். நீரே எங்களுடைய மேய்ப்பரும் மீட்பருமாக இருக்கிறீர்.
வள்ளிமலை முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சிங்கார வேலனுக்கு.
அரோகரா.
துரைசாமி, வழக்கம் போல மாதா கோயில்ல ஒரு ரூபா உண்டியல் போட்டு வந்துடுறா.
தாத்தா, அப்பா ஏசுநாதரே, தினம் தான் இந்த உண்டியல உனக்கு காசு போடுறேன். அதனால இன்னைக்கு மட்டும் பூ விழுந்தா உனக்கு, தலை விழுந்தா எனக்கு. ஓகே? பாத்துருவோம் யாருக்குன்னு. எங்க காணா? பாரா. ஏய் ஏய் இல்ல, யார ஏமாத்த பாக்குற? இப்படி இப்படி இப்படி.
டீச்சர், அவர் உங்ககிட்ட ஆசீர்வாதம் கேக்குறாரு, குடுங்க குடுங்க.
வணக்கம்.
எங்க டீச்சர் அவங்கள பார்த்து வெட்கப்படுறாங்க.
ஏய், ஒருத்தர் ரூபா உண்டியல் போட்டதுக்கு எவ்வளவு நேரமா?
இந்த வந்துட்டேன் தாத்தா.
டேய், அறிவு கெட்ட முண்டம், தக்காளி பழத்தை எப்படியா கொட்டுவாங்க? எனக்கு தெரியுமே, நீ குழாய் போடும் போதே என்ன பண்ணுவேன்னு தெரியும். எல்லாம் அள்ளி போட்டு மூட்டை கட்டுறா.
இவர் எங்கேயும் ஆசீர்வாதம் கேக்குறாரு.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை.
போங்க, எனக்கு வெட்கமா இருக்கு.
அடையாம நீ வேற. ஐயோ
சிவ சிவா.
அப்பா, ஒரு வழியா பஸ் வந்துருச்சு. ஆனா அதுல நம்பால் வருதான்னு தெரியலையே. முருகா நம்பால் வரணும். முருகா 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 முருகா. ஆஹா, வந்துருச்சு முருகா. Thanks முருகா. இந்த பஸ் ஓடிட்டு போங்களா? ஹலோ, ஓரியு
இந்தாப்பா பாக்கி அஞ்சு ரூபா.
சாப்பிடு.
சார்.
தம்பி, கொஞ்சம் இந்த பக்கம் மாறி உட்கார்.
யோ, நானும் ஆம்பளைதாயா. இன்னும் நாலு வருஷம் போச்சுன்னா எனக்கும் பெருசு பெருசா மீச முளைக்கும். என்ன போய் அங்க உட்கார சொல்றிய?
ம் ம் தம்பி
சும்மா மேன்.
இந்தா, இப்ப போய் உட்கார் போ.
இத வச்சு நாலு பங்களா வாங்க முடியும். இப்பெல்லாம் பசங்க இத வச்சுதான் பட்டமே விடுறாங்க. இந்தாயா நீயே வச்சுக்கோ.
என்னங்க, என் பேரு துரைசாமி.
ஐயோ போகாதீங்க, நிறைய பேசணுங்க. ஏன் இது வரைக்கும் வாழ்க்கையில எந்த பொண்ணையும் தலை நிமிர்ந்து பார்த்தது கிடையாதுங்க. உங்களை முத முதல்ல மாதா கோயில பார்த்தப்ப அந்த மாதாவே என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுதுங்க. அந்த மாதா தான் உங்களுக்கு எனக்கு கனெக்ஷன் ஏற்படுறதுக்காக கையில இந்த காசை தவற விட்டு உங்க காலேஜ்ல விழ வச்சது. அப்பவே என் பாதி மனசை பறி கொடுத்துட்டேன். மிச்சம் இந்த மீதி மனசையும் சந்தையில தக்காளி அள்ளிட்டு இருக்கப்ப நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க. இதை பாருங்க, எம்டியா இருக்கு. இப்ப என்னை பத்தி முழுசா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க எல்லாம் மறந்துருவீங்க.
ஓ பெருசு கலப்பு தீர்ற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு பாடு. பெருசு கலப்பு தீர்ற மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு பாடு. போய்.
வாழத்தண்டு அடடா தொட அழுக்குதையா அழகா, கோவப்பழம் உடம்பா தனநானே பிஞ்சு விரல் வெண்டக்கா வெடிச்சிரி பழகு வெள்ளரிக்க, முக்கு நுனி மொளகா செடி தூக்குதையா மொரச்ச, கண்ண ரெண்டும் தக்காளியா காலோடச்ச பப்பாளியா, கொத்து மல்லி கொண்டையிட்டு என்ன கொத்திக்கிட்டு போற உள்ள அடையேலேலோ ஏலேலேலோ, துள்ளி போற பொண்ணு வானோ மயிலோ.
இந்தா
சித்திர மாசத்து கத்திரி வெயில்.
சித்திரை மாசமாவது கத்திரிக்காயாவது வீடு வந்துருச்சு, இறங்குடா.